என் பேர் சந்திரசேகர். தமிழக முதல்வரை இன்று சந்தித்தேன் அண்ணன் தலைமையில். இன்னும் குற்றவாளிகள் ரெண்டு பேரை கைது செய்யவில்லை.
ம்
அது உடனே கைது செய்ய வேண்டும். ஒரு மூணு கோரிக்கை நான் வச்சிருக்கேன் முதல்வர்கிட்ட. அது உடனே முடிச்சு தாரேன்னு சொன்னாங்க.
சரி.
இல்லை, கோரிக்கை வச்சிருக்காங்க, எழுதி கொடுத்துருக்கேன்.
இல்லை, இவர் இன்னொரு தம்பி இருக்கார், அவரோட பையன், அவருக்கு ஒரு அரசு வேலை வாய்ப்பு கேட்டிருக்காரு.
தம்பி அரசு வேலை வாய்ப்பு கேட்குறாங்க. என் மனைவி வந்து வேலை பார்க்குறாப்புல, ஒரு பக்கத்தில் டிரான்ஸ்ஃபர் கேட்டிருக்காங்க.
அந்த குற்ற
குற்றவாளிகளை விரைந்து கைது செய்ய வேண்டும். இன்னும் கூலிப்படாது.
முதலமைச்சர் என்ன சொன்னார் சார்? நேரடியாக பார்த்தீங்க, என்ன ஆறுதல் சொன்னாரு?
இல்லை, தைரியமாக இருங்க, நான் எல்லாமே நடவடிக்கை எடுக்கிறேன். உடனே எங்களுக்கு கோரிக்கை நிறைவேற்ற ஆரம்பித்தாங்க.
சி சிபிசிஐடி விசாரணை நடந்துட்டு இருக்கு. அதுல உங்களுக்கு எவ்வளவு திருப்தியா இருக்கா?
நடந்தது இல்லை, ஓரளவு திருப்தியாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் ரெண்டு மூணு பேரை பிடிக்க வேண்டியது
இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
பிடிக்க வேண்டியது
உங்களுக்கு நிறைய சப்போர்ட்டர்ஸ் வந்து நிறைய பேர் உங்களுக்கு வந்து ஆதரவா நிக்கிறாங்க. அது எவ்வளவு முக்கியமா பாக்குறீங்க?
இல்லை. அது அவங்க ஆதரவு தானே நானும் கொஞ்சம் தைரியமாகவும் இருக்கேன்.
அச்சுறுத்தல் இருக்கான்னு கேட்குறாங்க.
அச்சுறுத்தல் ஒன்று இல்லை. எங்கள் அண்ணன் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க, அச்சுறுத்தல் ஒன்று இல்லை.
இருந்தாலும் அவங்க வீட்டில் இருந்து வெளியே போகிறதுக்கு பயப்படுறாங்க.
பயப்படுவாங்க.
அவங்க ஒய்ஃபு.
அச்சுறுத்தல்னா மனைவி பயப்படுவாங்க, எங்கள் பையன் பயப்படுவான், நான் பயப்பட மாட்டேன். இல்லை இல்லை, தடுப்பதற்கு சொல்லியிருக்கேன், ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
அண்மையில் ஆணவ படுகொலைக்குள்ளான கவின் அவர்களின் தந்தை திரு சந்திரசேகர் அவர்கள் இன்று மாண்புமிகு முதல்வர் அவர்களை நேரிலே சந்தித்து தம்முடைய குடும்பத்தினருக்கு உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும், தொடர்புடைய குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும், அந்த கொலையில் கூலிப்படையினருக்கும் தொடர்பு இருப்பதாக தெரிகிறது, எனவே யாரும் தப்பித்து விடாமல் இருக்கக்கூடிய வகையிலே உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். அத்துடன் தன்னுடைய இளைய மகனுக்கு அரசு வேலைவாய்ப்பு வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்திருக்கிறார். முதல்வர் அவர்கள் கனிவுடன் இந்த கோரிக்கைகளை செவிமடுத்தார். நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்று பெரிதும் நம்புகிறோம்.
நிவாரணம் எதுவும் இது வரைக்கும் வந்திருக்குங்களா? ஏதோ கேட்டிருக்கீங்களா? ஏற்கனவே நீங்க ஒரு கோடி ரூபாய் தரணும்னு சொல்லிட்டு போராட்டத்தில் வலியுறுத்தி
இன்னைக்கு இந்த இரண்டு இரண்டு மூன்று கோரிக்கைகளைத்தான் கவின் குடும்பத்தின் சார்பிலே வைக்கப்பட்டது. குறிப்பாக அவருடைய மனைவி பள்ளி ஆசிரியராக பணியாற்றுகிறார். அவருக்கு சொந்த பகுதியிலேயே அந்த கிராமத்திலேயே வேலை செய்யக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தர வேண்டும். வெளியே செல்வது பாதுகாப்பற்ற ஒரு சூழலாக இருக்கிறது என்கிற கவலையை வெளிப்படுத்தியிருக்கிறார். அவற்றையெல்லாம் பரிசீலிப்பதாக முதல்வர் கூறியிருக்கிறார்.
சார், இந்த ஆணவ கொலை தடுப்பு சட்டம் அவ்வப்பொழுது பேசுறோம். இன்னைக்கு ஏதாவது வாய்ப்புகள் அமைஞ்சிச்சா?
இல்லை, இந்த சந்திப்பில் அதை பற்றி நாங்கள் பேசவில்லை. அது ஒரு அரசியல் கோரிக்கை. இப்போதைக்கு இன்றைக்கு கவின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் முன்வைத்த கோரிக்கைகளை மட்டுமே முதல்வரிடத்தில் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டம் இயற்ற வேண்டும் என்பதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து உறுதியாக இருக்கிறோம், வலியுறுத்தி வருகிறோம். மாநில அரசுக்கும் அந்த அதிகாரம் இருக்கிறது என்பதை ஏற்கனவே நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். ஆர்ப்பாட்டங்களையும் நடத்தியிருக்கிறோம்.